Mahanadhi சீரியலோட அப்கமிங் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம யமுனாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற நிவினோட அப்படின்னு சொல்லி நம்ம காவேரி யமுனாவையும் விஜயையும் கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்து உக்காந்துருக்காங்க. இப்ப காவேரி நிவினுக்கு ஃபோன் பண்ணா ஃபோன் நம்பரு சுவிட்ச் ஆஃப்னு வருது. என்ன செய்யறதுனே தெரியாம இங்க காவேரி முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம யமுனா நேரா காவேரி கிட்ட வந்து, ஏங்க திருப்பி என்னைய கூப்பிட்டு வச்சு இப்படி ஏமாத்துற அப்படின்னு காவேரி கிட்ட சண்டைக்கு போறாங்க நம்ம யமுனா. இப்ப விஜய் பக்கத்துல இருக்காங்க இல்லையா, விஜய் யமுனாவை தனியா அழைச்சிக்கிட்டு போயிட்டு, nivin எனக்கு தெரிஞ்சு இப்ப வரமாட்டான், நீ கவலைப்படாத, கண்டிப்பா இதே கோயில்ல நாளைக்கு உனக்கும் நிவினுக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், நீ எந்த தப்பான முடிவும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் யமுனாவுக்கு வாக்குறுதி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாப்ல. இந்த பக்கம் நம்ம காவேரி என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறாப்ல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம விஜயே சொல்லிட்டாரு. ஸோ நிறைய பிக்சர்ஸ் வீடியோஸ்லாம் ரிலீஸ் ஆகிருக்கு. நம்ம நிவீனுக்கும் யமுனாவுக்கும் இப்ப கல்யாணம் நடக்க போறது உறுதியாயிருக்கு. உங்களோட கமெண்ட்ஸை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.